இப்படி சூப்பரான பன்னீர் மசாலா கிரேவி சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் இல்லை பட்டர் கூட ஊற்றிக்கலாம், பட் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நாங்கள் எண்ணெய் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள்னா இன்னும் பெட்டர். இதை போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி பன்னீர் போட்டுக்கோங்க. வெறும் எண்ணெய், மிளகாத்தூள், அப்புறம் பன்னீர் போட்டு சும்மா டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணி எடுங்க, ரெண்டு பக்கமும் போதும். பன்னீர் வந்து ரொம்ப வேகக்கூடாது கைஸ். ரொம்ப வெந்துச்சு அப்படின்னா ஹார்டாகி ஒரு மாதிரி நீங்கள் கிரேவியில் சேர்க்கும் போது ரப்பர் ஃபார்மேட் ஆகிடும், சாப்பிட முடியாது. அதனால நீங்கள் கொஞ்சம் டூ மினிட்ஸ்க்குள்ளே ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. பன்னீர்லாம் லேசாக வெந்தாலே போதும், ஹீட் ஆகிடும் ஈஸியாக. அதுக்கப்புறம் இதை ஓரத்தில் வச்சுட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை சோம்பு, பட்டை கிராம்பு, அப்புறம் ஏலக்காய், பிரியாணி இலெல்லாம் அம்மா ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்க பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சிலாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன்றுக்கு ரெண்டாவே நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம கடைசியில் இதெல்லாம் சேர்த்து அரைக்க தான் போகிறோம், பேஸ்ட் பண்ண போகிறோம், அதனால. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி வதங்கினோடனே வெட்டி வச்சிருக்க தக்காளி எடுத்து போட்டு இதையும் நல்லா ஒன்று போல் வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி வதங்கும் போதே நம்ம தேவையான அளவுக்கு மசாலாஸ் சைடில் எடுத்து வச்சுக்கோங்க பிளேட்டில். இதில் என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோன்னா மூணே மூணு மசாலாஸ் தான். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா. கரம் மசாலா ரொம்ப கம்மியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும், ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க போதும். ஸோ இந்த மாதிரி மூணே மூணு விதமான மசாலாஸ் மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். வேணும்னா கரம் மசாலா லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஆற வச்சு எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கேர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. க்ரீமுக்கு பதிலாக நம்ம இதை ஆட் பண்ணுறோம் கேர்டு. எல்லாத்தையும் ஒன்று போல் அரைச்சி எடுத்திங்கன்னா இப்படி நல்லா சூப்பரான பேஸ்ட் ரெடி ஆகிடும். ஸோ இதுதான் நமக்கு மெயினான தீம் பேஸ்ட்டே. ஸோ அதுக்கப்புறமா மறுபடியும் பேனில் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா பட்டர் கூட போடலாம், பட் நம்ம எண்ணெய் தான் போடுறோம். வெறும் சோம்பு அதை போட்டு பொரிஞ்சு வந்தோடனே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் எடுத்து உள்ளே ஊற்றிடலாம். ஸோ இந்த கலவையெல்லாம் நல்லா உள்ளே ஊற்றினதுக்கப்புறம் அந்த மிக்ஸி ஜார்லேயே தண்ணி ஊற்றி அப்படியே உள்ளே ஊற்றிருங்க. இதில் தண்ணி லைட்டாக கலந்ததுக்கப்புறமா கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்கள். லைட்டாக ஒரு ரெண்டு கொதி வந்தால் மட்டும் போதும். உடனே நம்ம தோசை தவால ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பன்னீர் இருக்குதுல, வெறும் மிளகாத்தூள் போட்டு பண்ணி வச்சிருந்தாலும் அந்த பன்னீர் எடுத்து உள்ளே ஆட் பண்ணி அது வந்து ரொம்ப கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. அதுக்குள்ளே கசூரி மேத்தி எடுத்து இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. கசூரி மேத்தி வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக விடுங்க. ரொம்ப கம்மியாக வெந்தால் போதும். அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து க்யூப் க்யூபாக வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்பில் வெட்டி எடுத்துக்கோங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ லாஸ்ட்டில் ஆட் பண்ணும் இந்த வெங்காயம், அதுதான் முக்கியம். இந்த மாதிரி ஷேப்பில் வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரோமாக்கு இந்த மாதிரி கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இது ரெண்டும் போட்டதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் கலந்து விட்டாலும் சரி, அப்படியே விட்டாலும் சரி, நீங்கள் கலந்து விடுறதை விட அப்படியே விட்டுருங்க, அதுதான் டேஸ்டியாக இருக்கும். லிட்டு மறுபடியும் மூடியை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி கொதி வந்துட்டு இருக்கும். ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. இவ்வளோ கெட்டி ஆகிடும் நம்ம சாப்பிடும்போது. ஐ மீன் கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா கெட்டி ஆயிரும். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து மசாலாஸ்லாம் ஊறினதுக்கு அப்புறமா எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பன்னீர் சும்மா கரைஞ்சு போயிடும் வாயோட வைக்கும்போது, அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் அப்புறம் சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு தான் பன்னீர் பெஸ்ட் காம்போன்னு சொல்லலாம். இன்றைக்கி நாங்கள் சப்பாத்திக்கு தான் பண்ணியிருந்தோம். நிஜமாவே பன்னீர் ரொம்ப டேஸ்டியாக வந்துருந்துச்சு. சிம்பிளாக இருக்கும், ஈஸியான இன்க்ரீடியன்ஸ் தான். பட்டர், ஃப்ரெஷ் க்ரீம் அது இதுன்னு எதுவுமே தேவைப்படாது இதுக்கு. சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இன்றைக்கி நாங்கள் சப்பாத்திக்கு தான் செஞ்சுருந்தோம். நீங்களும் மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள்.